மச்சானுக்கு மச்சானுதான் வந்தா இவ கண்ணாலதான் சந்தோஷமா வாழ மாத்தலாம். இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
இருக்க இருக்க நாளுக்கு நாள் இந்த காலு வலியும் முட்டு வலியும் ஒன்றும் பண்ண முடியுது இல்லையே. கதவை திறந்து ஓட்டுட்டு எனக்கு விழிச்சிட்டே திறந்து ஓட்டுட்டு ஆளை பேரையும் ஒருத்தரையும் காணாமே. கதவை திறந்து ஓட்டுட்டு எங்கதான் போச்சுங்க? என்ன கொடுமை அநியாயத்தை பத்தியெல்லாம். புள்ள குட்டி தான் விளையாடதான் செய்யும். இந்த பொம்மை இவன் பொம்மை காடெல்லாம் எடுத்து வைக்கிறாள, எடுத்தது எடுத்த இடமே. அப்படியே அருவாமனை புள்ள இருக்க வீட்டுல இப்படி அருவாமனையை போடலாமா? அருவாமனை இப்படி இருக்குது, பிள்ளை எல்லாம் வந்து விழுந்துருச்சுன்னா. அறிவு கட்டவளுக்கு ஒன்றும் தெரியல. நம்ம காய்களாம் எடுத்து வச்சிருக்கா. இன்னைக்கு சமையலுக்கு இந்த காய் தானா? எங்க வீட்டு மாடமோ மோடமா அடை மாடமோ என்ன பண்றீங்க? உன் தங்கச்சிக்காரி புள்ளையில ரெண்டு பேரையும் அவ பாவம் வச்சுக்கிட்டு தெரியுறா. இது என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. ஸ்டைல் ஸ்டைல் தான், சூப்பர் ஸ்டைல் தான், இந்த ஸ்டைலுக்கு ஏத்த மயிலு நானடா. ஆ டிக்கு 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 டிக்குன்னு. இந்த படமெல்லாம் வரும்போது சின்ன பிள்ளையா இருந்தேன். அதெல்லாம் ஒரு காலம். ஆடி பத்தி எல்லாம் பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேனே பொறுப்பத்தவனு. பத்தி எல்லாம் எப்படி வீடு வாசலையும் எப்படி போட்டு வச்சுப்புட்டு எப்படி அட்டனார்கள் போட்டு எப்படி படுத்து கிடக்குறாங்க ஒய்யாரமா. ஒரு வாவரிசி வீட்டுலாம் எப்படி போட்டு போட்டு இப்படி படுத்து இருக்கலாமா? ஒரு செவ்வாய்க்கிழமை போதும் வருமா, ஒரு சாமியை கும்பிட்டா வீட்டை தொடச்சா பாத்திரம் கழுவுனா அப்படின்னு இல்லாம ஸ்டைலான் ஸ்டைலு ஸ்டைலு ஸ்டைலுன்னு பாட்டு பாடிட்டு இருக்கா. என்னத்த ஸ்டைல பார்த்துப்புட்டா? இன்னைக்கு வரட்டும் என் மகன், இன்னைக்கு வந்து கரட்டும். முன்னாடிலாம் பல்லுட்ட வச்சு அடி போடுவல்ல, இப்பெல்லாம் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கள உலகத்துல இல்லாத பொண்டாட்டியை கண்டுபிட்டோம்னு. அதனால தான் குளிர் விட்டு போச்சு அவளுக்கு. இன்னைக்கு வந்து என் மைண்ட சொல்ற சொல்லல, அவ அவன் அடிக்கிற அடியில இழுப்பு இருந்த உழைச்சு உடைச்சு போட்டதான் கிடப்பா. எனக்கு என்னன்னு கிடப்பா. அப்போ போன பார்த்துட்டு தான் கிடப்பா. வந்து கிடட்டும் வந்து கிடட்டும். ரொம்ப குளிர் விட்டு போய் தெரியுறா. என்ன ஒரு கொழுப்பு, என்ன ஒரு திமிருத்தனம்னு கேட்கிறேன். வீடு வாசலையும் போட்டு போட்டு இப்படி சோத்த பொங்குறா, புள்ளைய தூக்கி ஊட்டி விடு கிளவின்னு எண்ணெயில கொடுத்து போடுறா. இல்லாட்டி அவன் தொங்கச்சிக்காரிட்ட கொடுத்து போடுறா. கொடுத்து விட்டு போட்டு எனக்கென்ன எனக்கென்னு இருந்துக்கிறாளே இப்படி வீடு வாசலையும் போட்டுக்கிட்டு. இன்னி வந்து முடியாது. நானும் போது போது சரியா போயிரும் சரியா போயின்னு இருந்தா முடியாது. என் மகன் மந்து கரட்டும். இன்னைக்கு இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டு கேட்காம நான் விட மாட்டேன். ஒண்ணு அவ இருக்கணும், இல்ல இந்த வீட்டுல நான் இருக்கணும். வண்டி சவுண்டு கேட்குது டட டட டடன்னு வந்துட்டானா? வரட்டும் வரட்டும்.
என்னம்மா ஃப்ரீயா இருக்க பிள்ளைய சாப்பிட்டுட்டு கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கீங்களோ? சரி சரி இருமா இருமா.
உன் மண்டையில எங்கடா வர? நில்லுடா நில்லுடா. சாப்பிட்டுட்டு ஒய்யாரமான உட்காந்துக்கிட்டு இருக்காங்களா? ஆமா, சாப்பாடு வகை வகை வகையா நாலு கூட்டம் பொரியலும் வச்சு உன் பண்டாட்டிங்க சமைச்சு தட்டு தட்டா குமிச்சு போடுற. நாங்க தின்னு விட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். சரிம்மா, நாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்டா இங்க பாருடா, கீழே குனிஞ்சு பாருடா, மே பார்வை தானடா. எடுத்த காய் எடுத்த இடத்துல, அருவாமனை எடுத்த இடத்துல புள்ளைகளுக்கு விளையாண்டு சாமி அப்படி இப்படி எப்படி கிடக்குது பாருடா. சமைக்கிறதுக்கு காயை எடுத்துருப்பாள் போலடா, அப்படியே போட்டுட்டு போயிட்டாடா. போயிட்டா போய் பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருடா. அட்டனை காலை போட்டுக்கிறாங்க, இங்கிட்டு படுத்துக்கிறாங்க, அங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. செல்லு தாண்டா, ஒரே பாட்டு தாண்டா, ஐயா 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 ஐயான்னு ஒரே பாட்டு. சைலு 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 சைலுன்னு அந்த பாட்டையே பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காடா. போய் என்ன ஏதுன்னு ஒழுங்கா மரியாதையா கேளு அவளை. ரெண்டுல ஒண்ணு கேக்குறேன்.
என்ன என்ன சோறாக்கல குழம்பு வைக்கலையா? அப்ப பிள்ளைகளுக்கு என்ன ஒண்ணும் கொடுக்கலையா? நீ சாப்பிடலையாமா? அப்ப ஐயோ மாத்திரை போற பெரிய மனுஷன் சுகர் இருக்குது பிரஷர் இருக்குன்னு ஒண்ணும் இல்லாம இப்படி இருக்கிறானே. சரி வேலை வெட்டிக்கு போறா, குடும்பத்துக்கு கஷ்டப்படுறா, ஓடி ஓடி வேலை வைக்கிறா, சிரமப்படுறான்னு பார்த்தா வீட்டை கவனிக்காம என்ன பண்ணிட்டு இருக்காவ?
எத்தனை நாள் என் புள்ளைய விட்டு என்னைய திட்ட வச்சா பேச வச்சா மாட்டுனால மாட்டி விட்டேனே. பாரு பாரு, என் சுருளி என்ன பெத்த ராசா மூக்குக்கு மேல கோவமா போறேன். ஐயோ ஐயோ, இந்த ரெண்டு பயலுகளும் பண்ற வேலை யூடியூப்ல வந்து இந்த பயலு ரெண்டு பேரும் காமெடி செம்மையா பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, பொழுது போறதே தெரியுது இல்லையே.
காமெடியா இருக்கும் ரோசா, காமெடியா தான் இருக்கும். காமெடியை பார்த்து இருந்தா எங்க குடும்பம் என்னத்துக்கு ஆகுறது? பிள்ளைகளை பட்டினியா கிடக்குது, பெரிய மனுஷன் சுகருக்கு மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்காங்க, தலை சுத்துன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன வீடு வாசல்ல போன எப்படி கிடக்குதோ அதே மாதிரி போட்டு வச்சிருக்கியே, என்ன அர்த்தம் இப்படி வீடு கிடந்தா? என்ன நினப்புல நினைச்சிட்டு திரியிற? என்ன நினப்புல இப்படி படுத்து கிடக்குற?
சுருளி மச்சானுக்கு அப்படி என்ன கோவம்? ஏ சுருளி மச்சான், தெரியுமா நான் வீட்டை கூட்டலன்னு தெரியுமா? எத்தனை தடவை கூட்டி போட்டிருக்கேன். பிள்ளைகள் இருக்க வீடு அப்படித்தான் இருக்கும்.
பரோசா
மான கெட்ட பையன், மான கெட்ட பையன், அப்படியே அப்பா காடுற மாதிரியே இருக்கிறேன். அடே அடடே டே, நெசத்துக்கு வாடா, போயிருவாங்க, அப்படியே மிதந்து போயிருவாங்க. இங்க வாருடா.
அம்மா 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 என்னம்மா?
என்னம்மா நொன்னம்மா வாமல்ல, என்ன சமைக்கத்தான் போறியா? போ போய் தொலை சம போ. பெரிய வீராப்பா போய்க்கிறாங்க, வீராப்பா. உன் மூக்குக்கு மேல கோபக்கார மாதிரி போறது, பொட்டி பாப்பா அடங்கி திரும்பி வர்றது. போடா போய் சோத்த பொங்கடா போடா, அதுதானே சொல்லிவிட்டா.
அம்மா பாவம்மா, குடும்பத்துக்காக ஓடி ஆடி வேலை செய்யறோமா, நைட்லாம் பிள்ளைல வச்சுட்டு தூங்காம இருப்பாமா, டயர்டா இருக்காமா, இருமா ஃப்ரீயா இருந்துட்டு போறாமா. சோறு தான் பொங்கிட்டாலாம், பழைய குழம்பு இருக்குன்னு கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாலாம். பழைய குழம்பு பசி அப்படி இருந்தா அந்த பழைய குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாமா, ஏமா பட்டினியா இருக்கணும்? இப்போ என்ன குழம்பு தானமா, இந்த இந்த ரெண்டு செகண்ட்ல வச்சு கொண்டு வரமா, இருமா கத்தாதம்மா, போயிட்டு போறாமா பாவமா.
அடே அடே ஓடி போயிரு சொல்லிவிட்டேன், ஓடி போயிரு, பேசப்படாது போயிரு.
ஐயோ அம்மா, ஏமா கோவப்படுற?
அடி ஆத்தாடி, இந்த வித்தையெல்லாம் எங்கிட்டே கத்து வச்சிருக்குதுலாம் தெரியலையே. என் பிள்ளை என் மேல பாசமா தான் இருக்கிறேன். சே, இப்படி நாடகத்துக்கு இடையில விளம்பரத்தை விளம்பரத்தை போட்டு உசுர வாங்குறாங்க. நல்ல சீன் போயிட்டு இருந்துச்சு, போட்டு விட்டாங்க தீல விளம்பரத்தை. இப்படி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணுமே. அட போட்டு தொலைங்கடா, அட போடுங்கடா.
அத்தை அத்தை மடி மெத்தையடி. அத்தை இந்தாங்க அத்தை தோசை.
தோசை ஊத்தி சாம்பார் வச்சு சட்னி வச்சு புட்டியா, உலக அதிசயமெல்லாம் இருக்குது. அடியா தோசை ஊத்தடி தோசை ஊத்தடி தோசை ஊத்தடின்னு ஏழை விட்டுக்கிட்டு இருக்கணும், அசைய மாட்டேன். இப்பதான் உள்ள போனாப்புல இருந்துச்சு, போய் நாலு மணி நேரம் கழிச்சு வந்தாலும் கைக்கு சாப்பாடு வராது. இப்ப என்ன பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துல வந்துருதே.
என் மருமகனே என் மருமகனே கத்துக்கிட்டு கத்துக்கிறாத்தியில அப்படித்தான் இருக்கணும். தெரியாது தெரியாது தெரியாதுன்னா குடும்பத்தை கொண்டுட்டு போக முடியுமா? உனக்கு ரெண்டாவதே கத்துக்கறேன்னு இந்த கத்துக்கிட்டது. காலை தேவை என்ன வேலை? இப்படி தோசை மாவள்ளி ஊத்துறதுக்கும் சட்னி வைக்கிறதுக்கும் சாம்பார் வைக்கிறதுலாம் பெரிய உலகமாக அதிசயமா? இப்படித்தான் கத்துக்கறேன் குடும்பத்துல ஒண்ணு. சரியாத்தா?
சரிங்க அத்தை, சரிங்க, சாப்பிடுங்க.
ஆத்தா தாய மருமகளே, சிரிக்காதப்ப சிரிக்காத, பயமா இருக்குது. அங்கிட்டு போய் சரி உன் புருஷன்காரங்கிட்ட. நல்லாத்தான் இருக்குது. நேத்துக்கு இன்னைக்கு பரவாயில்லையே, நல்லா இருக்கு. அப்படித்தான் முன்ன பின்ன இருக்கும், இருந்தாலும் வாய்க்கு விளங்குது. நல்லாதான் வச்சிருக்கேன்.
அத்தை, அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். நம்ம குட்டிக்கு பேரே வைக்கலையே. எப்போ பார்த்தாலும் கண்ணு மணி, பொண்ணு மணி, தங்க மணி, செல்ல மணி, வைர மணி, பட்டு மணின்னு பல மணிகளை கூப்பிட்டே பேசிக்கிட்டு இருக்கோம், கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல பேரை பார்த்து பெயர் சூட்டும் விழா வச்சிருவோம் அத்தை.
என்னத்த பேர் வைக்க? அவன் ஆம்பளை புள்ள பிறந்தா இந்த என்னென்ன பேரு, பொம்பளை புள்ள பிறந்தா என்னென்ன பேருன்னு அப்பவே சொல்லிவிட்டேனேடியே. என் மாமியார் பேரதான் வைக்கணும்னு, பொம்பளை புள்ள பிறந்தா என் மாமியார் பேரை வைக்கணும்னு சொல்லிவிட்டேன்ல. பொண்ணம்மானு அப்பவே வச்சாச்சு மட்டும் பொண்ணம்மானு கூப்பிடுங்க.
ஆ, மாமியா பேரா? மொட்டை தை மாமியா பேரை வைக்கிறதெல்லாம் என்ன பொழப்பத்தை? இல்லை, வாய் டங்கு ஸ்லிப்பாயிருச்சு அத்தை. அத்தை மா இருக்கட்டும், பொன்னம்மா என்ற அப்படி இப்போ உள்ள மாடர்ன் பேர் ஒன்று இன்னு ஏதாவது தமிழ் பேர் அப்படி வச்சா நல்லா இருக்கும்ல. ஓல்டு மாடல் பாமா. அப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் ஏன் பொன்னம்மா கண்ணம்மா கருத்தம்மான்னு வச்சோம்னா அவ ஏதாவது ஃபீல் பண்ணுவா அத்தை, ஃபீல்.
அப்ப நான் சொல்லுற பேரை வைக்க மாட்டேன், அதானே சொல்ல வரேன்.
அத்தை இப்போ உள்ள ஜென்ரேஷன் படி பேசுங்க அத்தை. சும்மா முன்னாடி பொன்னம்மா பொண்ணுன்னு வச்சியே, அப்புறம் கொஞ்சம் சுருக்கி பொன்னம்மான்னு வச்சியே, அப்புறம் பொன், அப்புறம் பொய் ஊய் அப்படின்னு இப்போ பேர் புதுசு புதுசாக கீ கைன்னு வருதுல்ல. அப்போ காலத்துக்கு ஏற்றது மாதிரி நம்ம ட்ரெண்டிங்காக ஆயக்கிறணும்ல அத்தை.
நீ சொல்றதும் நீ சொல்றதும் சரிதே. இப்போ உள்ள பேர் எல்லாம் ஒண்ணு என்னமோ சாமி குத்தம் ஆகுற மாதிரி வாய்க்கு நுழையாம ஒண்ணு வைக்கிறது கண்டிஷனா போச்சுல எல்லாரும் வீட்டுலயும். இது பொண்ணம்மா சாமி பேர் இருந்துட்டு போகுது, இன்னொரு பேரு உன் விருப்பம் அதுதானே வச்சு போடுவான். என்ன வேணா ஆ அவன் மகன் வந்தவன நானும் சொல்லுறேன், அவன் வந்தவன நீயும் சொல்லு. ஆ, ஒரு நல்ல நாளை பார்த்து வச்சு போடுவான்.
அத்தைனா அத்தை அப்டேட் எப்படி ஆயிக்கிறாங்க பத்தியில? எங்கள் அத்தையெல்லாம் ட்ரெண்டிங் அத்தை, எங்கள் அத்தெல்லாம். ஆமாம், சிலதெல்லாம் பிடிச்சா புடிவாதமாக இருக்குங்களே. அந்த மாமியெல்லாம் ஈன்னு சொல்லிச்சுன்னா மண்டையில் போட்டு நொறுக்கி எடுத்து போருங்க. ஏன் அத்தை அப்படி இல்லை, மண்டை மா மொட்டையாக இருக்கிறதுனால பயந்துக்கிட்டு நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஊவும் போட்டுருவாங்க. அத்தை thank you அத்தை, thank you, thank you so much. ஆ, நான் என்ன செய்யவே, நெஞ்சே வெடிச்சிரும் போலையே. அடப்பாடுவாவி பையன் இங்கே எதுக்கு என் வீட்டுக்கு வர்ற? ஐயோ, என் மொட்டை மாமியார உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இவன் கண்ணு காரத்துல பட்டான்னா அப்படி தண்ணி சந்தேகப்பட்டு பொறுமையே கற்பு மேலேயே. ஐயோ, சந்தேகப்படுறது என்ன, கன்ஃபார்ம் பண்ணி பொறுமே. அந்த மாதிரி கேரக்டர்ல ஏன் மாமியாரு. இவன் எதுக்கு வீடு தேடி வந்திருக்கேன்? வீடு வர்ற வரைக்கும் இவனுக்கு தைரியம் யார் கொடுத்தா? என்ன தைரியம் இந்த பயலுக்கு? அத்தை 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 சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? கிச்சன்ல இருந்து தோசை ஊற்றி வச்சது ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக நிரப்பி வச்சு விட்டேனா ஒரே வேர்வையாக இருக்குது. கொஞ்சம் வெளியில் போய் காத்தாட காற்று வாங்கிட்டு வர்றேன், சாப்பிட்டுட்டு இருங்க. வெளியில் திரும்பி பார்த்து போறாதீங்க.
இங்க வாடா, இங்க வாடா. என் தம்பி, ஏன்டா என் வீட்டுக்கு வர்ற? ஏன்டா என்னையும் சுத்தி சுத்தி வர? எவ்வளவு லவ் பண்றியோ அவ்வளோ போய் சுத்தி சுத்தி வர முடியாதுடா. என்னையே ஏன்டா சுத்தி வந்து என் குடும்பத்தை களைச்சு புருவ போலையே. உங்க கூடலாம் சவகாசம் வச்சது எப்படி தப்பா போச்சு சொல்லுடா. ஏன்டா வீடு வரைக்கும் வரணும்? ஐயோ கடவுளே.
எங்கெங்க நெட்டு, ஓ நீங்க சொல்றதெல்லாம் புரியுது, எனக்கு புரியாம இல்லைங்க.
ஏய் ஏய் இங்க பாரு நீ முதல்ல. ஏங்க ஏங்கன்னு சொல்றத நிப்பாட்டு. என்ன ஏங்க எங்க உன்னா என்ன உன் பொண்டாட்டியாயா? பொண்டாட்டியாடா? இல்லை உன் லவ்வராடா? ஒன்று அக்கான்னு சொல்லு, இல்லை ஆண்டின்னு சொல்லு, இல்லை அம்மானாவது சொல்லி தொலைடா. இந்த ஏங்க உங்கெல்லாம் வேணாம். அவளுக்காக உன்னை விட்டு வைக்கிறேன் பார்த்துக்க, அவன் மூஞ்சிக்காக. இல்லாட்டி உன்னை அடிச்சே கொண்டு போடுவேன் பார்த்துக்க நீ பண்றதுக்கெல்லாம்.
ஆ, அக்கா நெட்டு அக்கா, ம்ஹும். நெட்டு அண்ணி அண்ணி ஆ, ஆமா மீனா அக்கான்னு சொன்னா நீங்க அண்ணி தான் கரெக்ட், முறையெல்லாம் கரெக்டாக கூப்பிடுவாங்க அதெல்லாம். ஆ, நெட்டு அண்ணி, என்னங்க மீனா ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, பார்த்து ரொம்ப நாளாச்சு, என்னதான் நடக்குது, என்னதான் பிரச்சனை? ஏங்க ம், மீனா எப்படிங்க இருக்கா?
உன் முகர கட்டையில் முறை ஒன்றும் குறைச்சல் இல்லை. முறையை கூப்பிட்றாங்களா முறைய. அவளை பார்க்கணும்னா அவள் வீட்டுக்கு போய் தொலைய முடியாதானடா. ஏன்டா என் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு இருக்க? ஆ ஐயோ பாவம், மூஞ்சி செத்து போன மாதிரி போயிட்டானே. அவளை மாதிரியே இருக்கான் தெரியல. வேணாம் உடனே சொல்லணும்னா மூஞ்சியை டேய் தம்பி, இங்கே விஜய் விஜய் நில்லுப்பா நில்லு. சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காள். தம்பி விஜய், அது வந்து ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு, அதனால அவள் மூட் அவுட்டாக எதுவும் இருப்பா. ஆமாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். எல்லாத்திலும் ஓப்பனாக சொல்ல முடியாது. அப்படித்தேன்.
ஆ, உம், உம், ஏங்க நெட்டு என்னங்க சொல்றீங்க? ஆ, என்ன சம்பவம்? மீனாக்கு எதுவும் மாப்பிள்ளை எதுவும் பார்த்துட்டாங்களா?
ஏய் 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 விஜய், ஏ விஜய், ஏன் இப்படி பதட்டம்? ஏன் இப்படி பதற? பதற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. நீ பதறி மனுஷன் என்னையும் பதட்டத்தை உண்டாக்கிடுவோலையே. உண்மையிலே நீ தாண்டா வனரசா குடும்பத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளை. ஆமாம், அந்த பக்கி எல்லாத்துக்கும் அவன் ஒன்று பதறமா, அதுக்கு ஏற்ற மாப்பிள்ளை நீ தான் உன் குடும்பத்துக்கு ஏற்றது. உன் மச்சாடிக்கேற்ற மூடியாதான் வாச்சிருக்க.
அப்பாடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை இல்லை அது போதும் நெட்டோனி, அது போதும். நீங்க மட்டும் இப்போ வரலைன்னு வைங்களேன், நேரா நீங்க பதில் சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா நேரா அவங்க வீட்டுக்கு போய் நின்றுப்பேன், என்ன ஏதுன்னு. நெட்டோனி ரொம்ப thanks அண்ணி.
டேய் விஜய் போதும், கையை கீழே போடு. நீ பேசுறது ஒன்றும் யாருக்கும் கேட்காது. கையை மட்டும் இப்படி தூக்கி தூக்கி ஹாய் ஹாய்ன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. என் புருஷர் வந்தாருன்னா அவ்வளோதான். போடா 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 முதல்ல. சோப்பா போயிட்டானா? போயிட்டேன். ஆமாம், இப்போ நம்ம என்ன வேலை பார்த்துக்கிட்டு திரியிறோம்? என்ன வேலை பார்க்குறோம்னு நம்மளுக்கே தெரியல. ஏதோ நல்லது நடந்தா சரி அப்படித்தேன்.
ஐயா ஐயா ராசா, பதட்டப்படாம மெதுவா பண்ணியா, கை காலில் ஊத்திக்கிறாதையா. ஆத்த வரவா, நான் வந்து அழைக்கிறேன் ராசா.
இல்லம்மா வேணாம் வேணாம் வேணாம், நீங்க உட்காருங்க, நானே பார்த்து உங்களுக்கு போட்டு கொண்டு வரேன்.
என் பத்தியில என் பிள்ளைய பொண்டாட்டி பேச்ச கேட்டாலும் ஆத்தவை விட்டு கொடுக்க மாட்டேன். பாசம் அவ விதை என் வீட்டுக்காரி பொல்லாதவ அப்படி இப்படி நோண்டி விட்டு போருவா இருக்கும் போதே. நல்லாதான் இருப்பா, நல்ல காரிதே அவளும் நல்லவதே. இருந்தாலும் என் புள்ள ஓவர் பாசம் வச்சுட்டா பொறுக்க முடியாது. பொசு சிரசு பொசு சிரசு எல்லாம் வந்துடும் அவளுக்கு. இருந்தாலும் என்னை பத்த ராசா என் மேல உம்மானு முத்தம் கொடுத்துட்டு சமைச்சு கண்டுட்டு வரேன்னு போயிருக்கா. இதை விட எனக்கு என்ன வேணும் கொடுப்பேன்னு சொல்லுங்க பாப்பா. ஐயா வெனகாரி வரா வெனகாரி வரா, திரும்பிக்கிருவா. என்ன கிளவி, என்ன மயக்கம் ஆத்தாவுக்கு ஒரே பாச போராட்டமா இருக்குது? சொல்லியா கொடுக்குற சொல்லி. செத்த நேரம் இப்பதானே போனேன். காலையில இருந்து புள்ளையில வச்சுக்கிட்டு இருக்கேன், தலை வலியா இருக்குது. வந்து பழைய குழம்பு இருக்குது, பச்சை சாப்பிடு மாமியாவே அப்படின்னு சொல்லிட்டு போனா கிளவி சாப்பிட்டு கொண்டிருந்தேன். கிளவி நான் வந்து போட்டா கொடுக்குற போட்டு அடிப்படை வரதாசா. அடி என் வீட்டுக்காரி, நான் ஏன்டி சொல்லி கொடுக்க போறேன்? பசிக்குதுன்னு வந்தேன், இன்னும் சோறு பொங்கலேன்னு சொன்னேன், அப்படித்தேன். வேற நான் ஒன்னும் சொல்லலையே, வாயை திறக்கலையே. <laughs> உன்னைய பத்தி நான் ஏண்டி சொல்ல போறேன்? போதும், நிப்பாட்டும். யாரும் நீங்க சொல்ல மாட்டீங்களா? மனரோசான்னு பேரை எழுதி கொடுவே, பக்கம் பக்கம் பக்கமா குறை சொல்லுவேன். இல்ல சொல்லி கொடுக்கலையா? ஏன் கேட்காத? ரூமுக்கும் வீடுக்கு உட்கார்ந்து இருக்க ரொம்ப தூரமா இருக்கும். எல்லாம் நல்லாவே கேட்டுச்சு. ஆ பெல்ட்டை வச்சு பெல்ட்டை வச்சு அடிக்க விட போறீங்களா? பெல்ட்டை வச்சு எடுத்துட்டு வரேன். அப்ப அடிக்க சொல்லணும்னா அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? அடி அப்ப பெல்ட்டு சும்மா மனரோசா. இங்க வர கிழவி, இந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள போட்டு கொடுக்குற வேலை, கிண்டி கொடுக்குற வேலை, கிள்ளி கொடுக்குற வேலை எல்லாம் வச்சுக்கப்படாது, சரியா? ஒழுங்கா இருந்தா பொன் போல இருக்கணும். என்ன பழக்கம் மத்த வீட்டு கிழவிய மாதிரி? நீ நல்ல மாமியார் நினைச்சிட்டு மனசுக்குள்ள பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தா மயனை விட்டு மருமகளை பெல்ட்டை விட்டு அடிப்போங்கிற. இப்படி பேசக்கூடாது. தப்பு நினைக்கிறதே தப்பு, சரியா? எதை பழைய குழம்பு இருக்குதே, பசிச்சா சாப்பிடுமே, வந்து ஒரு காயையே பொரியல் பண்ணிக்கிறோமே, நேரம் ஏறதே இருக்கேன்னு தானே போயிருந்தேன். அது பொருட்களை ஏ பொரியல் பண்ணி கொண்டுட்டு போட்டுட்டு வரேன். அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, நல்ல மாமியாரா இருக்கணும். என்ன பழக்கம் இது? ஏங்க யோசொல்லி இங்கிட்டு வாயா, நான் காயை போட்டு பொரியல் பண்ணி தரேன், வாயா நீ.